TMC Chennai, Madurai, Coimbatore. இது வந்து நம்மளோட கோயம்புத்தூர் யூனிட்டு. எல்லாருக்கும் தெரியும். லாஸ்ட் ஃப்ரைடே வந்து கோயம்புத்தூர் யூனிட் இனாக்ரேஷனை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம் யூனிட்டுக்கு. யூனிட் வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலாக ஒரு பெரிய ஒரு ஹோர்டிங், ஒரு பெரிய பேனர் வச்சுருக்கோம். இதே மாதிரி எல்லா யூனிட்டுக்குமே ஒரு பெரிய பேனர் ஹோர்டிங் வைக்கிறோம், ட்ரேட்மார்க் சிம்பிள் மாதிரி. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த யூனிட் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா சூலூர் பிரிவுன்னு சொல்லுவாங்க, அவினாஷி பைபாஸு. அதுதான் அந்த பைபாஸ் மேலேருந்து பார்த்தாலே நம்ம யூனிட்டு இந்த பேனர் எல்லாம் தனியாக தெரியும். இதை வந்து நீலாம்பூர் கிட்டன்னு சொல்லுவாங்க. யூனிட்டோட என்ட்ரன்ஸு தான் ரொம்ப ஒரு பெரிய கிராண்ட் என்ட்ரன்ஸாக இருக்கும். அட் அ டைமில் 2 ட்ரக்கு உள்ளே வர அளவுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கு. நேராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேம்ப்பு செட் பண்ணியிருக்கோம். ஆடுங்க வந்து இறங்கவுமே அப்படியே ஷெட்டுக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். பட் மதுரை இந்த மாதிரி யூனிட்ஸ்லலாம் அப்படி இருக்காது. சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸோடு பண்ணியிருக்கோம். உள்ள ஷெட்டுக்குள்ளே இறங்கிடுற மாதிரி. அட் அ டைமில் 600 கோட்ஸ் கெப்பாசிட்டி, 2 லோடு வந்து ப்ராசஸ் பண்ண முடியும் இந்த யூனிட்டில். இன்றைக்கி தான் இனாக்ரேஷன். அதனால் வந்து எங்கள் ஒரு பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஒரு 200 கெஸ்ட்டு கிட்ட வர்றாங்க. அவங்க எல்லாரையும் வந்து அக்கமடேட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தோம். ஸ்பெஷல் கெஸ்ட்டாக SR Balasubramaniam sir, ex MP and MLA from ADMK அவங்க வந்திருந்தாங்க. நம்மளோட சீஃப் கெஸ்ட்டு வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் சார் வந்திருந்தாங்க. இனாக்ரேஷன் ரொம்பவே ரொம்ப நல்லா கிராண்டாக நல்லா நடந்தது. எல்லோருக்கும் அதுக்காக ஒரு ஸ்பெஷல் thanks. இனாக்ரேஷனுக்கு அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இது என்ன ஒரு ஆட்டு தொழில், ஆட்டு பிஸ்னஸை வந்து இது என்ன மாடர்னாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக உள்ளே வந்து பார்த்தாங்க. வந்திருந்த கெஸ்ட் அவங்க எல்லாருமேவும் ப்ளஸ் வந்து கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருந்த ஆட்டு வியாபாரிகள், கடைக்காரவங்க, புச்சர் ஸ்டோர்ஸ் இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்த கெஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணியிருந்தோம். ஒரு கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு. எல்லோரும் வந்து நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறையா ப்ளஸ் பண்ணி வாழ்த்திட்டு போனாங்க. ரொம்பவே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டேவாக இருந்தது அன்றைக்கி ஃபுல்லாகவே. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல க்ரௌடு ப்ளஸ் வந்து பையர்ஸும் அந்த டயத்தில் நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த இதில் நிற்கிறவங்க எல்லாருமே பையர்ஸ் தான். ப்ளஸ் வந்து சீஃப் கெஸ்ட் அண்ட் ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்கு வந்து ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் ஒன்று கொடுத்தோம்.
டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆர்கனைஸ்டாக மாற்ற முடியுமா? So we just want to put a technology piece. That is the very idea of the entire thing. So அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன
TMC என்ன பண்ணுது, எந்த மாதிரி TMC மற்ற பிளேயர்ஸை விட, மற்ற அதாவது வியாபாரிகளை விட இந்த ஆட்டு வியாபாரத்தில் என்ன வித்தியாசமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். எல்லோரும் ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டிருந்தாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் சாரும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக என்ன பண்ணுறோன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் ஆடுங்கள்லாம் வந்துட்டனால நம்மளோட டீம் வந்து பேரலாக அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. டோக்கன் கட்டுறது, வெயிட்டு போடுறது, சிஸ்டமில் என்ட்ரி போடுறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஓடிட்டு இருந்தது.
பையர்ஸும் அந்த டயத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்களே நின்று பார்த்துக்கிட்டனால நம்ம ரொம்ப டீட்டெயிலாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லாமல் ஆயிடுச்சு. ஏற்கனவே TMC எந்த மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களோட சேல்ஸ் மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேள்விப்பட்டிருந்தாங்க. ப்ளஸ் வந்து இங்கே நேரடியாக பார்க்குறப்ப நம்ம நின்று ஒவ்வொரு பையர்ஸ்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய, அதாவது விவரமாக சொல்ல வேண்டிய தேவை இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கு நடுவில் சீஃப் கெஸ்ட்டு அவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் நம்மளும் வந்து ஃபுல் டைமாக வந்து இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. மெயின் ஷெட்டு வந்து இந்த மாதிரி தான் இருந்தது, கோட் ஷெட்டு. ஸோ சின்ன சின்ன டிசைன் சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருந்தோம்.
இதுதான் வந்து மெயின் ஷெட்டு. கம்ப்ளீட்டாக கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க.
கஸ்டமர்ஸ் உள்ளேயே நின்று ஒர்க்கு முடிக்கிற வரையும் நின்று பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பார்ட்டிஷன்னு, ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் வந்து இது 2 போர்ஷன்ஸு நம்மளோடது எப்பயும் போல்.
நம்மளோட ப்ராசஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு.
ப்ளஸ் வந்து தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்ட்டிஷன்லேருந்து இன்னொரு பார்ட்டிஷனுக்கு அனுப்புறதுக்காக ஒரு சின்ன கேட்டு, இந்த மாதிரிலாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து கஸ்டமர் விசிபிளாக நின்று பார்த்தாங்க. ப்ளஸ் வந்து தண்ணி தீவனம் இல்லாமல் நம்ம அதை எடை போடுறோம் அப்படிங்கிறதையும் அவங்க ஃபுல்லாக நின்று பார்த்தாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி மாதிரி, அதாவது எந்த அளவுக்கு நம்ம வெயிட் போடுறதுலையோ இல்லை கிரேடிங் பிரிக்கிறதுலையோ ரொம்ப கவனமாக இருக்கும் அப்படிங்கிறத கஸ்டமர்ஸே பையர்ஸே நின்று பார்த்தாங்க. ப்ளஸ் ஆடுங்களும் என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கம்ப்ளீட்டாக புது பிளேஸ் கோயம்புத்தூர். ஸோ பையர்ஸ்க்கு இந்த ஆடுங்க எந்த அளவுக்கு செட் ஆகும், இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஆகாது அப்படிங்கிறத அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்டையும் அப்பப்போ கேட்டுக்கிட்டாங்க, எந்த ஒரு ஆடு இது எப்படி இருக்கும், என்ன மாதிரி உங்களோட விற்பனை என்ன, சின்ன சின்ன டவுட்ஸை அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இதுக்கு நடுவில் கிட்டத்தட்ட நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கையுமே முடிச்சாச்சு. அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 300 ஆடு வந்திருந்தது. பையர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டுருந்தாங்க. கல்யாண் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கல்யாண் சுந்தரம் வந்து ஸோ நம்மளோட சேல்ஸ் மெத்தடை சேல்ஸ் முடிஞ்சு சில பையர்ஸ் எல்லாம் ஆடுங்க எடுக்க எடுக்க அப்படியே அந்த ரேம்பில் போட்டு ஆடுங்களை வெளியேற்றுற வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 200 கோட்ஸ் வந்து அந்த ஃபஸ்ட்டு டேவே நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அதாவது கம்ப்ளீட்டாக ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு மட்டுமே நம்ம சேல்ஸ் பண்ணோம். இதுதான் நம்மளோட பில்லிங் டெஸ்க்கு. மதுரையில் இருந்ததை விட கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து அது பக்கத்துலேயே ஒரு ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸு.
இது வந்து ஸ்டாஃப் ரூம் மாதிரி
ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸில் வந்து இது வந்து கபால்ஸு எல்லாமே வந்து, அதாவது ஆட்டுக்காரவங்க வந்து தங்குறதுக்காக. ப்ளஸ் வந்து பக்கத்தில் நம்மளோட லேபர்ஸ், அதாவது நம்மளுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து தங்குறதுக்காக அப்படியே பக்கத்தில் ஒரு ஸ்பேஸில் வந்து ஒரு சின்ன கார் பார்க்கிங்கு ப்ளஸ் ஒரு ஆஃபீஸ் ரூம் பிளான் பண்ணியிருக்கோம்.
இது வந்து நம்மளோட ஸ்டாஃப்ஸ் இருக்கிற ரூமு.
ஷெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இது அட்ஜசண்ட்டாக பக்கத்தில் நீளமாக ஒரு யூனிட் மாதிரி போகும்.
ஒரு சின்ன கார் பார்க்கிங்கு ப்ளஸ் வந்து ஆஃபீஸ் ரூமு.
இதான் வந்து அந்த கார் பார்க்கிங்கு. ப்ளஸ் வந்து பக்கத்தில்
கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு ஆஃபீஸ் ரூமு.
நம்மளோட ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ரூம் மாதிரி பையர்ஸ் வந்தாங்க அப்படின்னா பார்த்து பேசிக்கிறதுக்காக.
ஸோ இந்த பக்கம் கம்ப்ளீட்டாகவே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அப்படி வந்துடுது.
அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே தான் வந்து மீட் ப்ராசஸிங் யூனிட் வருது.
அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீட் ப்ராசஸிங் யூனிட்.
மீட் ப்ராசஸிங் யூனிட் வந்து அதுவுமே ரொம்ப பெருசு. கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 3 செக்ஷனாக வந்து அதை பிரிச்சிருக்கோம்.
இதுதான் வந்து மீட் ப்ராசஸிங் யூனிட்டு.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு.
இதில் வந்து 3 போர்ஷன்ஸ் இருக்குது.
ஃபஸ்ட்டு போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கோல்ட் ரூம் வருது.
ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்து நம்மளோட கோல்ட் ரூம் வரப்போகுது.
இப்போதைக்கு ஒரு ஃப்ரீசர், டீப் ஃப்ரீசர் வச்சுருந்துருக்கோம். அங்கே வந்து ஒரு ஃபுல் கோல்ட் ஸ்டோரேஜ் வருது.
இது ஒரு
இது வந்து கார்கஸ் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்காக, அதாவது ஆடு வந்து தட்டமாக உரித்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக அங்கே.
பெரிய கோல்ட் ரூம் யூனிட் இந்த இடத்துல வருது. ஒரு இது ஃப்ரீசர் ஃபார் டெம்பரரி யூசேஜ். இங்கே வந்து சீ ஃபுட் ப்ராசஸிங்கோட யூனிட் வருது.
ப்ளஸ் வந்து இது ஒரு ஃபிஷ்ஷு க்ளீனிங் ஏரியா. ஏன்னா நம்ம வந்து ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்காக வந்து அந்த ஆப்பில் டெலிவரி பண்ண போகிறோம்ல, அந்த இதுக்காக fish cleaning area, storage and cleaning.
நம்ம ஆப் மூலமாக வந்து சேல்ஸ் பண்ண போகிற சீ ஃபுட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக. இங்கே வந்து பவுல்ட்ரி, அதாவது சிக்கனும் மட்டனும் cleaning and cutting area, butchering area.
இது வந்து chicken and goat butchering area, அதாவது ஆடு கோழி கறி வெட்டுற இடம்.
இது வந்து கோட் ஸ்லாட்டர் பாயிண்ட்.
ப்ளஸ் வந்து இது உள்ளே வந்து ஆடு உரிக்கிறதுக்கான ஸ்லாட்டர் பாயிண்ட்டு. மொத்தமாக ஒரு 3 பெரிய போர்ஷனாக பிரிச்சிருக்கோம்.
இங்கே தான் வந்து கோட் ஸ்லாட்டர் பாயிண்ட்.
ஒன்று வந்து ஸ்லாட்ரிங்க்கு ப்ளஸ் புச்சரிங்கு, அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷு, மூணாவது வந்து கோல்ட் ஸ்டோரேஜ்.
இங்கே நான் சொன்ன மாதிரி வந்து மீட் க்ளீனிங். ஸோ இது வந்து டோட்டலாக ஒரு 3 போர்ஷன். பின்னாடி வந்து ஒரு என்ட்ரன்ஸு, கோட்ஸ் இங்கே வந்து ஸ்லாட்டர் பண்ணுறோம்.
ஸோ இது வந்து பின்னாடி என்ட்ரன்ஸு. ஸோ இந்த யூனிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1800 சதுரடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே வந்து புச்சரிங் ஏரியா.
அந்த மாதிரி கொஞ்சம் பெருசு. ஏன்னா வந்து ரீட்டைல் கஸ்டமர்ஸ் ஒரு 25 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து நம்ம ஆப் மூலமாக சேல்ஸ் பண்ண போகிறோம்ல, அதுக்கான பிளானிங்காக இதை பண்ணியிருந்தோம்.
இந்த பக்கம் வந்து சீ ஃபுட்டுக்காக, இது வந்து கோல்ட் ஸ்டோரேஜ் கம்ப்ளீட்டாக. சைக்கிள் பண்ணலாம்.
கடைசியாக ஒரு சென்டிமெண்ட்டாக மரக்கன்று நட்டிருந்தோம். ஸோ யங் ஜென்ரேஷன் அடுத்தவங்கள வச்சு மரக்கன்று நட்டிருந்தோம். ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சுது. சீஃப் கெஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டு இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நிறையா விஷ் பண்ணாங்க. பையர்ஸுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதுதான் எங்களோட Coimbatore team. Thanks for all your.